Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா அழகுராய விண்ணகரம்னு அழைக்கப்பட்ட சேவூர் பெருமாள் கோயிலுக்குங்க. பல ஆண்டுகளுக்கு அப்புறம் சேவூர் பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகம் வர நவம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு நடக்குதுங்க. சோழர்கள் காலத்துல செம்பியன் கிளானடி நல்லூர் அப்படின்னு அழைக்கப்பட்டு பாண்டியர்கள் காலத்துல சேவூர்னு பெயர் மாற்றம் பண்ணப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஊருங்க சேவூர். இங்க எழுந்தருளி இருக்கிற இந்த கல்யாண வெங்கட்ரமண சாமி பாண்டியர்கள் காலத்துல அழகர் பெருமாள் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாருங்க. இந்த அழகர் பெருமாள் தான் கொங்கு நாட்டின் கள்ளழகர் அப்படின்னு கூட சொல்றாங்க. இப்படி சிறப்பான இந்த பெருமாள் கோயிலோட கும்பாபிஷேகம் வர நவம்பர் முப்பதாம் தேதி அன்னைக்கு நடக்குதுங்க. இந்த வீடியோவையே எல்லாரும் கும்பாபிஷேக அழைப்பா ஏத்துக்கிட்டு இந்த கோயில் கும்பாபிஷேகத்துல வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே தவறாம வந்து கலந்துக்கோங்க. இப்போதான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க.
மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆட்சி பண்ணிட்டு இருந்த பாண்டியர்கள் அவங்களுக்கு இரண்டாம் தலைநகரம் வேணும்னு முடிவு பண்றாங்க. அதுவும் இரண்டாம் தலைநகரம் எப்படி இருக்கணும்னா வளமிக்க பகுதியா செழிப்பான பகுதியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால அவங்களோட கண்ணு கொங்கு நாட்டு மேல இருந்துச்சுங்க. அந்த காலத்துல மற்ற நாடுகளை விட கொங்கு நாடு செழிப்பான பகுதியாக இருந்துச்சுங்க. அதனால தான் பாண்டியர்கள் கொங்கு நாட்டில் அவங்களோட இரண்டாம் தலைநகரத்தை நிர்மாணிக்கணும்னு தீர்மானம் பண்றாங்க. குறிப்பா கொங்கு நாட்டில் இருக்கிற சேவூரை இரண்டாம் தலைநகரமா நிர்மாணிக்கணும்னு முடிவு பண்றாங்க. ஆனா அந்த சமயத்துல சோழர்கள் கொங்கு நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால சேவூர்ல ஆட்சியில் இருந்த சோழர்கள் மேல மூன்றாம் ராஜசிம்ம பாண்டியனோட மகனான வீரபாண்டியன் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் போர் தொடுக்கிறாருங்க. இந்த போர்ல பாண்டியர்கள் வெற்றி பெற்றுறாங்க. அதனால அங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்த சோழ மன்னனோட தலையை வெட்டி கால்பந்தா உருட்டி விளையாடியதா சொல்றாங்க. அதனால அந்த பாண்டிய மன்னனுக்கு சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன்னு விருது சூட்டப்பட்டிருக்குதுங்க. இது வந்து திருநெல்வேலி கல்வெட்டுல குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. ஆனா அந்த சோழ மன்னனோட பேரு கல்வெட்டுல குறிப்பிடப்படாம இருக்குதுங்க. அதனால சில வரலாற்று ஆசிரியர்கள் என்ன சொல்றாங்கன்னா அது வந்து சோழ மன்னனா இருக்க முடியாது, கொங்கு சோழ மன்னனா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. வீரபாண்டிய மன்னன் சேவூரை பாண்டியர்களோட இரண்டாம் தலைநகரமா நிர்மாணிச்சதுக்கு அப்புறம் சேவூரோட பழைய பெயரான செம்பியன் கிளானடி நல்லூரை சேவூர்னு பேர் மாத்திருக்கிறாருங்க. ஏன்னா செம்பியன் கிளானடி நல்லூர் அப்படிங்கிறது சோழ அரசியான செம்பியன் மாதேவியிலிருந்து வந்திருக்குதுங்க. அதனால அந்த பேர் அவங்களோட தலைநகரத்துக்கு வேண்டான்னு வாலீஸ்வரர் கோயில் வரலாறு அடிப்படையா வச்சு சேவூர்னு பேர் மாத்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் பாண்டியர்களோட முதல் தலைநகரமான மதுரையில் எப்படி அழகர் பெருமாள் எழுந்தருளி இருக்கிறாரோ அந்த மாதிரி பாண்டியர்களோட இரண்டாம் தலைநகரமான கொங்கு நாட்டில் இருக்கிற சேவூர்லையும் அழகர் பெருமாளை எழுந்தருளை செய்தாங்க. அந்த அழகர் பெருமாள் தாங்க கொங்கு நாட்டோட கள்ளழகரா கல்யாண வெங்கட்ரமண சாமிங்கிற பேர்ல இப்ப சேவூர்ல அருளாட்சி பண்ணிட்டு இருக்கிறாருங்க. சேவூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்திலேயே தாங்க கொங்கு நாட்டோட அழகர் கோயிலான கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்க கோயில் கட்டிய வீரபாண்டிய மன்னன் இந்த பகுதிக்கு ஏற்ற மாதிரி கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பத்தை கோயில் வாசல்ல வச்சு கோயில் கட்டியிருக்கிறாருங்க.
இங்கே திருப்பணி பண்ணதுக்கப்புறம் இந்த கோயில் எவ்வளோ அற்புதமாக பிரம்மாண்டமாக இருக்குதுன்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி இந்த கோயில் எப்படி இருந்துச்சுங்கிற வீடியோவும் நான் போட்டிருக்கிறேங்க. அதோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதில் போய் பாருங்க. அப்போ எப்படி இருந்த கோயில் இப்போ எப்படி மாறி இருக்குதுன்னு பாருங்க. இந்த கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோயிலுக்கு பக்கத்திலேயே தாங்க கொங்கு மீனாட்சி அம்மன் கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. எப்படி பாண்டியர்கள் கொங்கு நாடான சேவூர்ல அழகர் பெருமாளை எழுந்தருளை செய்தாங்களோ அந்த மாதிரி தான் மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மனையும் சுந்தரேஸ்வரரையும் இந்த பகுதியில் எழுந்தருளை செய்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த அற்புதமான கொங்கு நாட்டு அழகரான சேவூர் கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோயிலோட கும்பாபிஷேகம் வர நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில ஏழே முக்கால்ல இருந்து எட்டே முக்கால் மணிக்குள்ள சீரும் சிறப்புமா நடைபெற இருக்குதுங்க. வர நவம்பர் இருபத்தாறாம் தேதி புதன்கிழமை இரவு பதினோரு மணிக்கு கிராம சாந்தியோட கும்பாபிஷேக பூஜைகள் ஆரம்பமாகுதுங்க. நவம்பர் இருபத்தேழாம் தேதி வியாழக்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கு பரிவார மூர்த்திகள் பிரதிஷ்டை பண்றாங்க. நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு முதற்கால யாக பூஜை ஆரம்பமாகுதுங்க. காலையில் பத்து மணிக்கு வாலீஸ்வரர் கோயிலிருந்து தீர்த்தக்குட ஊர்வலம் நடக்குதுங்க. நவம்பர் இருபத்தொம்போதாம் தேதி சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு இரண்டாம் கால யாக பூஜை நடக்குதுங்க. காலையில் பத்தே முக்கால் மணிக்கு மூன்றாம் கால யாக பூஜை நடக்குதுங்க. நவம்பர் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு நான்காம் கால யாக பூஜை நடக்குதுங்க. இந்த யாக பூஜைகள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் ஏழே முக்கால் இருந்து எட்டே முக்கால் மணிக்குள்ள மகா கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. திப்பு சுல்தான் படையெடுப்புல முற்றிலுமா சேதப்படுத்தப்பட்ட கொங்கு நாட்டு அழகரான சேவூர் கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோயில் இருபது வருஷத்துக்கு அப்புறம் முழுமையா திருப்பணி செய்யப்பட்டு இப்போ மகா கும்பாபிஷேகம் நடக்க போகுதுங்க. அதனால வாய்ப்பு இருக்கிற எல்லாருமே சேவூர் பெருமாள் கோயில் கும்பாபிஷேகத்துல தவறாம வந்து கலந்துக்கோங்க. கருவறையோட சுற்றுச்சுவரில் இருக்கிற இந்த கல்வெட்டுல பார்த்தீங்கன்னா சேவூரான செம்பியன் கிளானடி நல்லூர்னு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. இன்னொரு இடத்துல சேவூர் அழகு பெருமாள்னு குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. சேவூர்ல முதல்ல நடந்த போர் கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷங்க. சேவூரை கைப்பற்றி பாண்டிய நாட்டோட இரண்டாம் தலைநகரமா அறிவிக்கணுங்கிறதுக்காக பாண்டியர்கள் அங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்த சோழர்கள் மேல போர் தொடுத்து ஜெயிக்கிறாங்க. இது வந்து முதலாம் சேவூர் போர்னு அழைக்கப்படுதுங்க. அதுக்கப்புறம் கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் சோழர்கள் திரும்பவும் பாண்டியர்கள் மேல போர் தொடுத்து ஜெயிச்சு சேவூரை கைப்பற்றிடுறாங்க. இது வந்து இரண்டாம் சேவூர் போர்னு அழைக்கப்படுதுங்க. கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் நடந்த போர்ல சோழ மன்னனோட தலையை வெட்டிய பாண்டிய மன்னன் சோழன் தலை கொண்ட வீரபாண்டியன்னு எப்படி பட்டம் பெற்றாரோ அந்த மாதிரி கிபி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறாவது வருஷம் நடந்த போர்ல சோழ மன்னன் பாண்டிய மன்னனோட தலையை வெட்டி வீரபாண்டியன் முடித்தலை கொண்ட கோப்பரகேசரிவர்மன்னு பட்டம் பெற்றாருங்க. அதனால தாங்க நான் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேங்க, பாண்டியர்களாலும் சோழர்களாலும் ஆட்சி செய்யப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் சேவூர்னு. ஆனா வேபோர்டு எல்லாத்துலேயுமே சேயூர் தாங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பாண்டியர்களாலும் சோழர்களாலும் மாறி மாறி ஆட்சி செய்யப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க இந்த சேவூர் எங்க அமைஞ்சிருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. திருப்பூர், அவிநாசி, கோயம்புத்தூர்ல இருந்து சேவூருக்கு பஸ் ஃபெசிலிட்டிஸ் நிறையவே இருக்குதுங்க.
எல்லாரும் இந்த வீடியோல வரலாற்று சிறப்பு மிக்க சேவூரை பத்தியும் சேவூர்ல எழுந்தருளி இருக்கிற கொங்கு நாட்டு கள்ளழகரான அழகர் பெருமாள், அதாவது கல்யாண வெங்கட்ரமண சுவாமி கோயிலை பத்தியும் தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த கோயில் கும்பாபிஷேகத்துல வாய்ப்பு இருக்கிற எல்லாரும் தவறாம வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா பல வருடங்களுக்கு அப்புறம் முற்றிலுமா திருப்பணி செய்யப்பட்டு இப்ப இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் நடக்குதுங்க. நவம்பர் முப்பதாம் தேதி மறக்காம எல்லாருமே வந்து இந்த கோயில் கும்பாபிஷேகத்துல கலந்துக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை எல்லாருக்கும் மறக்காம ஷேர் பண்ணிருங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தாங்க இந்த மாதிரி நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா காமிக்குங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.